அனைவருக்கும் வணக்கம் வந்து நம்ம அலங்காநல்லூர் கூடிய ஒரு அற்புதமான கிராமத்து பக்கத்துல இருக்கக்கூடிய குட்டிமேக்கம்பட்டி கிராமம் அதுக்கு மேல இருக்கக்கூடிய வகுத்து மலை பெருமாள் மகாவிஷ்ணு அவர்கள் உயர்ந்த லெவல்ல அற்புத ஆற்றல் இந்த மகா மகாவிஷ்ணு அவர்கள் பாதம் பதித்த ஒரு அற்புதமான பாதம் வந்து அங்க வந்து இருக்கு சோ அப்படிப்பட்ட இந்த மலை கோவிலில் இருந்து உங்களிடம் பேசுவதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் தொடர்ந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க ஒரு மிக சிறந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றிய ஒரு அற்புதமான தகவலை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன் என்ன மெயினான டாபிக் அப்படின்னா இம்மார்க்கல் ரூலர்னு சொல்றாங்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னு சொல்றாங்க இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த உலகம் வந்து இறைவனுடைய முழு கண்ட்ரோல்ல வரப்போகுது இறைவனுடைய ஒரு தூதர் வந்து ஒரு சில பேர் சண்மார்க்க வளலார் சொல்றாங்க மற்ற இந்த பாபா வாங்க இவங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய மற்ற தீர்க்க தரிசிகளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எல்லாருமே ஆஹ் ரூலர்ன்ற மாதிரி நேம் பண்றாங்க ஒரு சில பேர் அழிவில்ல ஆட்சியாளர்னு சொல்றாங்க இறைவனுடைய வருகை இந்த பூமிக்கு வந்து வரப்போகுது கல்கி அவதார் அப்படின்னு வந்து சொல்றாங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சோ அந்த வகையில் பார்க்கும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு ஆண்டுகள் இறைவன் வந்து இங்க வந்து விட்டார் வந்து குறிப்பா வள்ளலார் மீண்டும் யாம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போன அந்த வார்த்தைகளுக்கு ஒரு கால அளவு கொடுத்திருக்கிறாரு அப்போது நாம் எப்போது வருவோம் என்றால் இந்த டைம் நான் முடியும் போது வருவேன் சொல்லி ஒரு ஒரு கடிகை அளவு கொடுக்கிறார் அந்த டைம் முடியக்கூடிய அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்ப கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் பிப்ரவரி மாதத்துல வந்து இருக்கிறோம் ஆண்டவர் வந்துட்டாரா வல்லல் பெருமான் வந்துட்டாரி ஒரு கேள்வி உங்களுக்கு நான் நான் வந்து வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒரு மாபெரும் மாற்றம் ஒன்று இந்த உலகத்தில் இந்த பூமியில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் இதை நாம் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது நல்ல நீங்க வந்து நினைவு வச்சுக்கணும் அதாவது நாசா இப்ப ரீசெண்டா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க நான் அந்த தகவல்கள் உங்களுக்கு நான் சைட்ல நான் பேச பேச நான் கொடுக்க சொல்றேன் சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண சில விஷயங்கள் அந்த தெர்மல் இமேஜஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண சொல்றேன் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நாசா வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரியனில் ஏற்படக்கூடிய வெப்ப வெடிப்பு அதாவது இது இங்கிலீஷ்ல வந்து சொல்லணும்னா சோலார் பேர்ஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதை இன்னொரு டேம்ல வந்து சொல்லணும்னா சோலார் பிளார்ஸ் அதாவது சூரியனில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்பின் காரணமாக அந்த வெடிப்பில் இருந்து வரக்கூடிய ஆற்றலானது அதிக அளவு புதன் வெள்ளி பூமி மூன்றாவது கோல் நம்மளுடைய மூன்றாவது கோல் சூரியனில் இருந்து ஏற்படக்கூடிய அந்த சூரிய வெடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பரவி நமது பூமியை வந்தடைய போகின்றது என்னது சூரியன்ல வெடிப்பு ஏற்பட்டு பூமியை வந்தடைய போகுது அப்ப பூமியே அழிஞ்சிருமா அப்படின்னு வந்து ஒரு கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும் பாசிட்டிவ்லி இதை பத்தி சொல்ல சொல்ல போனோம் அப்படின்னா எந்த ஒரு இயற்கை நிகழ்வுகள் நடந்தாலும் சரி அதுல பாசிட்டிவிட்டி அதிகமா இருக்கும் அதனால அழிவுகளும் நிச்சயமாக இருக்கும் அந்த வகையில் பார்க்கும்போது போது நாசா இதை கன்ஃபார்ம் பண்றாங்க ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த சோலார் பஸ்ட் அதாவது சோலார் பிளாட்ஸ் வந்து பூமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு சூரியனில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்பு என்பது அந்த வெடிப்பிலிருந்து வரக்கூடிய அந்த சூரிய ஆற்றலானது பூமியை தாக்க ஆரம்பித்து விட்டது என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள் இதுக்கு நிறைய ப்ரூஃப்ஸ் வந்து இருக்கு நான் காட்ட சொல்றேன் இது எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை எங்கிருந்து எது வரைக்கும் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பூமியினுடைய மேல் பகுதியான மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் லேயர் சொல்லுவாங்க அந்த மேக்னெட்டிக் லேயர்ல இருந்து நம்ம பூமி பந்தனுடைய ஆழமாக இருக்கக்கூடிய தெர்மல் லேயர்னு சொல்லுவாங்க சோ மேக்னெட்டிக் லேயர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய லேயர் வரைக்கும் இந்த இந்த சூரிய வெப்பத்தினுடைய ஆற்றல் முழுதுமாக ஊடுருவி கடந்து செல்லும் என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் ஆல்ரெடி இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு பூமியில் இருக்கக்கூடிய மொத்த பகுதிகளையும் இது நிச்சயமாக பாதிக்கும் அது மட்டும் இல்லாமல் பூமியில மேல் பகுதியில் வாழக்கூடிய உயிரினங்கள் மட்டும் இல்லாமல் பூமியினுடைய பாதாளம் வரை அதாவது பூமியினுடைய எண்டு வரைக்கும் அதாவது ஆரம்பம் இப்ப ஒரு ஒரு உருண்டை வடிவம் இருக்குன்னா மேலே ஒரு குச்சி விடுறீங்கன்னா கீழே வெளியில வரும் தெரியுமா அந்த அளவுக்கு மொத்தமாக பூமி முழுவதும் அந்த பாதிப்பு இருக்குன்றாங்க இந்த பாதிப்பு எப்பேற்பட்ட பாதிப்புகளை உருவாக்க போகிறது அதான் அடுத்த கேள்வி இதுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு என்ன சம்பந்தம் அடுத்தது நம்ம பதிலா பார்க்க போறோம் அதாவது இந்த பாதிப்பு முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா மனிதன் சராசரி மனிதன் சராசரி உணர்வு நிலையில் ஒரு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களுக்கு டைஜெஷன் சிஸ்டத்துல நிச்சயமாக பாதிப்புகள் என்பது வரும் ஏன் பாதிப்புகள் வரும் இந்த சோலார் பிளேர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான எமிட் பண்றது கிடையாது இது முழுக்க முழுக்க போட்டான் அப்படின்னு கூடிய கதிர்வீச்சுகளை கொண்டது போட்டான்றது என்னன்னு ஒரு அணு ஒரு ஆட்டம் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஆட்டம் புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் இருக்கு இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் பட் இதை தாண்டி ஒரு ஒளிப்பொருள் என்ற ஒன்று இருக்கிறது அதுக்கு பேர் தான் போட்டான் பி ஹெச் ஃபோட்டான் சொல்லி இன்றைய அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறது ஆனால் அன்றைய வள்ளல் பெருமானும் திருமூலரும் இதை ஒளியாற்றல் இறைவன் அருட்பெரும் ஜோதி என்று பெயர் வைத்து விட்டார்கள் மாணிக்க வாசகரும் இதைத்தான் ஒளி என்றுதான் கூறுகிறார் ஒளியைத்தான் இறைவனாக உலகம் எங்கும் வணங்குகின்றார்கள் சோ புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் எமிட் விட முழுக்க முழுக்க போட்டான் மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சோ மனித நிலையில் இருப்பவர்கள் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எப்படியெல்லாம் நம்ம வந்து உயர்ந்த கட்ட நிலைக்கு போலாம் இதை நம்ம சரியா பயன்படுத்தாம இருக்கும்போது போது பாதிப்புகள் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த சோலார் பிளேப்ஸ்ல இருந்து எமிட் ஆகக்கூடிய இந்த போட்டான் அப்படின்னக்கூடிய இந்த கதிர்வீச்சுக்கள் இந்த ஆற்றல் இது வந்து எப்பேற்பட்ட ஆற்றல் பெற்றதுன்னா இதை அதிகமாக ஒருத்தர் தவம் செய்யும்போது போது காஸ்மிக்ல இருந்து இது கிடைக்கும் தவம் தவம் செய்ய செய்ய நமது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் தங்கமாக மாறிவிடும் ஒளிப்பொருளாக மாறிவிடும் விச் மீன்ஸ் அழியா உடலை பெற்று விடுவீர்கள் சுத்த தேகம் முதலாக மாறுவீர்கள் இரண்டாவது சுத்த தேகம் இரண்டாவது பிரணவ தேகம் மூன்றாவது ஞான ஒலி தேகம் அது ஹையஸ்ட் எண்டு அந்த போகக்கூடிய முதல் தேகம் சுத்த தேகம் அந்த சுத்த தேகத்தை அடைவதற்கு அற்புதமான காலகட்டம் தான் இது தவம் செய்தாலும் கிடைக்காத இந்த மாதிரி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்பேற்பட்ட வாங்கியிருந்தாலும் சரி யாரிடம் நீங்கள் உபதேசம் பெற்றிருந்தாலும் சரி இந்த நேரத்துல நீங்க வந்து யோக பயிற்சிகள் செய்யும் போது மாபெரும் ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும் முதல்ல இதுல உண்டான நெகட்டிவ்ஸ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் அதிகமாக வரும் ரெண்டாவது தோல் சம்பந்தமான வியாதிகள் வரும் மூன்றாவது உணர்வு நிலை மற்றும் மென்டல் இல்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக வரும் விழிப்புணர்வு நிலை அதிகமாக இல்லாதவர்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் மனக்குழப்பங்கள் ஆங்ஸை டிசார்டர் பேனிக் டிசார்டர் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் இது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த போட்டானுடைய கதிர்வீச்சுகள் ரொம்ப அதிகமாக பூமியை நோக்கி வரக்கூடிய காரணத்தினால் பூமியில் அடித்தட்டில் உள்ள அதுல அதிகமாக பாதிப்புகள் ஏற்படுறதுனால ஒன்றோடு ஒன்று உரசி அதிகமான பூகம்பங்களை ஏற்படுத்தும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பகுதி அதிகமாக இப்ப பூகம்பங்கள் கிட்டத்தட்ட கடந்த ஒரு இரண்டு மாதங்களாகவே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பத்தி முறை ஐம்பது முறை பூகம்பம் வந்து வந்து அதை தொடர்ந்து இந்த பாதிப்பு என்பது இந்தியாவிலும் ஏற்படும் குறிப்பாக சென்னை சார்ந்த பகுதிகளில் வந்து ஏற்படும் பெங்களூர் சார்ந்த பகுதிகளில் இந்த பாதிப்புகள் என்பது ஏற்படும் அழிவுகள் என்பது நிச்சயமாக உண்டு ஏன்னா அவ்வளவு எனர்ஜி வந்து பூமிக்கு வந்து இறங்குது இதுல நல்ல விஷயத்துக்காக தான் இறங்குது ஆனா இதுல வந்து நல்ல தன்மையில் இல்லாதவர்கள் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள் இந்த உலகத்தையே இறைவன் வந்து ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு படியாக இருக்கு நல்ல நிலை உயர்ந்த நிலை அடுத்தடுத்து ஒரு மனிதன் போவதற்கு இறைவன் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த வந்து கொடுத்திருக்கிறார் இது எப்பேற்பட்ட பாதிப்புகளை பாசிட்டிவா மனிதனுக்குள்ள ஏற்படுத்த போகுது அப்படின்னா இந்த நேரத்தில் ஜீவகாரிணத்தோட இருக்கிறவங்க பிற உயிர்களை தன்னுயிர் போல நேசிக்கிறவங்க மெடிடேஷன் அதிகமா பண்றவங்க அதை தொடர்ந்து என்ன பிறரை மன்னிக்கும் தன்மையில் இருப்பவங்க லவ் அன்பு அதிகமாக காட்டுறவங்க இவங்க எல்லாருமே தேர்டு டைமென்ஷன்ல இருந்து பிப்து டைமென்ஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காவே உயருவீங்க இது என்னப்பா தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து பிப்து டைமென்ஷன் போறதுன்னா இதுல என்ன பெரிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வரும் அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் இப்போ நம்ம வந்து மூணு டைமென்ஷனா பார்க்கக்கூடிய உணரக்கூடிய இந்த டைமென்ஷன்ல இந்த பாடி பிசிக்கல் பாடி வந்து இருக்கு அதாவது மூன்று டைமென்ஷன் என்னன்னா நீளம் அகலம் உயரம் இந்த நீளம் அகலம் உயரம் இந்த மூன்று விஷயத்தை தாண்டி போர்த்து டைமென்ஷன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலம் என்ற ஒரு டைமென்ஷன் இருக்கிறது இந்த காலம் என்கின்ற டைமென்ஷனுக்கு நம்ம பிசிக்கல் பாடி போகாது அதுக்கு வேற ஒரு உணர்வு நிலையில தான் நீங்க போகணும் பட் இந்த உடலை காலம் என்ற அந்த உங்களால் பயணம் செய்ய முடியும் உடலை உருவாக்கவும் முடியும் உடலை அழிக்கவும் முடியும் ஒரே நேரத்தில் எட்ட இடத்துல காட்சி கொடுக்கவும் இது போர்த் டைமென்ஷன் இதை கடந்த பிப்த் டைமென்ஷன் ஒன்று இருக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஆற்றல் நிலையில் பிரணவ தேகத்துடன் மிஞ்சி போச்சுன்னா நீங்க வந்து இன்னும் தகுதியான நபரா இருந்தீங்க ஞான ஒளி தேகம் அடைவதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு இந்த பிப்து டைமென்ஷன்ல உங்களால வந்து என்ட்ராக முடியும் நினைத்து பார்க்க முடியாத ஆற்றல்களை இறைநிலைக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு பாதையை வந்து இறைவன் வந்து ஏற்படுத்தி கொடுத்து இருக்கிறார் சோ இந்த போட்டான நார்மல் டைம்ல நீங்க வந்து உட்கார்ந்து தவம் பண்ணி மிகவும் கடினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த காலகட்டங்களில் போட்டான் எனர்ஜி என்பது மிகவும் அதிகமாக பூமியை வந்தடைகிறது வந்துகிட்டே தான் இருக்கு நான் பேசிட்டு இருக்கேன் இப்பயும் வந்து இந்த வருடம் முழுக்க இந்த இரண்டு வருடங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக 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 அதிகமாக இருக்கும் சோ அதனால இந்த எனர்ஜியை வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம் இதை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து நடக்க இருக்கு சோ இந்த மாதிரியான டைம்ல உட்கார்ந்து தவம் செய்யும் போது நார்மலா நீங்க உட்கார்ந்து ஒரு ஒரு மணி நேரம் தவம் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நாள் பலன் கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரியான டைம்ல நீங்க ஒரு ஒன் ஹவர் உட்காந்து தவம் பண்றீங்கன்னா ஒரு நூறு நாட்கள் நீங்கள் தவம் செய்த பலன் இந்த நேரத்தில் கிடைக்கும் பல லட்சம் மடங்கு பல கோடி மடங்கு உங்களது உடம்பை வந்து ஆல்கமியா அதாவது தகரத்தை தங்கமாக மாற்றும் கலை இந்த தகரமாக இருக்கக்கூடிய இந்த உடலை தங்கம் எனக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஒளியினால் போட்டான் கதிர்களால் வேதித்து விட்டால் வள்ளல் பெருமான் அடைந்த அந்த பிறவி இல்லா பெருவாழ்வாகி அந்த ஒளி உடலை நாமும் அடைந்து விடலாம் வள்ளல் பெருமான் சொன்னார் ஒரு காலகட்டத்தில் என்ன சொன்னார் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஒரு காலம் வரைக்கும் யாம் மறைந்து இருப்போம் மீண்டும் சரியான நேரம் வந்து நாம் இந்த உலக மக்களை நிச்சயமாக காப்பாற்றுவோம் ஒவ்வொரு உடம்பிலும் புகுந்து கொள்வோம் ஒரு சத்திய வாக்கு கொடுத்துட்டு போனார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னா யார் ஃபயர் ஃபயர்னா நெருப்பு இப்போது நமக்கு தெரிந்த மிகப்பெரிய நெருப்பு எதுனா சூரியன் சோ அருப்பெரும் ஜோதி நிலை அடைந்தவருக்கு சூரியனை கண்ட்ரோல் பண்றது ஒரு பெரிய விஷயமே இல்ல சோ பூமிக்கு மிகவும் அருகே இருக்கக்கூடிய ஸ்டார் ஒரு சன் என்ன அப்படின்னா அதுதான் சூரியன் அந்த ஸ்டார் ஆக்குப்பை பண்ண வள்ளல் பெருமான் ஆற்றல் மிக்கவர் அருட்பெருஞ்சோதி நிலை அடைந்தவர் இந்த பூமிக்கு நல்லது செய்வதற்காக நிச்சயமாக நமக்கு இந்த அற்புதமான பணியை செய்கின்றார் இப்போ யார் இப்ப வள்ளலார் வருவாரான்னு வந்து பார்த்தா அப்படி இல்ல நல்லா புரிஞ்சுங்க யார் வள்ளலார்னா வள்ளலார் ஒவ்வொரு உடவிலும் அணுவாக புகுந்து விட்டார் அப்புறம் அவர் மனுஷனா வருவாருன்னு எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் இந்த ஆற்றலை பெறக்கூடிய ஒவ்வொருவரும் வள்ளலாராக மாறிவிடுவீர்கள் தான் ரகசியம் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த போட்டான் கதிர்வீச்சுகள் அதிகமாக வெளிப்படுகிறது வெளிப்படும்போது தவம் செய்தோ ஜீவகாரணத்தில் இருந்து பிற பிற உயிர்களை மன்னித்து உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த ஆற்றல் நிலை முழுவதுமாக உடலில் ஏறிவிடுகிறது இந்த ஆற்றல் நிலை முழுவதுமாக உடலில் ஏறும் போது நீங்களே வள்ளல் பெருமானாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக ஈஸ்வர அம்சமாக நீங்கள் மாறிவிடுகின்றீர்கள் இதுதான் தத்துவம் உங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்துவதற்காக வருகின்றார் இதுல முக்கால் பேர் செத்து போயிருவீங்க வெளிப்படையாவே பேசுறேன் யாரெல்லாம் செத்து போயிருவீங்கன்னு வந்து கேட்டீங்கன்னா பிற உயிர்களை மதிக்காதவர்கள் பிற உயிர்களை காயப்படுத்துபவர்கள் தீங்கு செய்பவர்கள் பிறர் குறை கூறி கொண்டே இருப்பவர்கள் நினைக்கிறவங்க பாவச்செயல்கள் அதிகமாக செய்தவர்கள் அதிகமாக உயிர்கொலை செய்தவர்கள் அதிகமாக மனதை துன்புறுத்தியவர்கள் நீங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறீர்கள் இது நடக்கத்தான் போகிறது இந்த நேரத்தை என்னடா பயம்படுத்துறதுன்னு நினைக்காம மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அருட்பெரும் ஆண்டவர் பூமிக்கு வந்துவிட்டார் கதிர்களாக ஒளி ஆற்றலாக வந்துவிட்டார் ஒவ்வொரு உடம்பையும் வேதிக்கப் போகிறார் இந்த நேரத்தை இது ஒரு விளையாட்டு இல்லை ஏதோ பத்தோட பதினொன்னோ வீடியோ பார்த்தோம் வந்து தயவு செஞ்சு இருக்காது மிகவும் பொக்கிஷமான ஒரு விஷயத்தை மிகவும் உயர்ந்த ஒரு பிரம்ம ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படையாக கூறியிருக்கிறேன் நீங்க நினைக்கிற மாதிரி இதுக்கப்புறம் வள்ளலார் மனிதனாவே வருவாரு நினைச்சீங்கன்னா முட்டாள்தனம் அழிவில்லா ஆட்சியாளர் மனிதனாவே வருவாரு நினைச்சீங்கன்னா முட்டாள்தனம் இந்த பூமியை காப்பதற்காக ஒவ்வொருவரும் இரையாற்றல் பெற்று தர்மத்தின் பாதையில் செல்லும் போது இந்த உலகத்தை காக்கக்கூடிய அந்த இம்மாற்றல் ரூலரா நம்மளே மாறிடுறோம் இதுதான் ரகசியம் இதை சரியாக பயன்படுத்தும் போது நாம் ஒவ்வொருவரும் அந்த உயர்ந்த கட்ட நிலையை அடைய முடியும் அதனால தயவு கூர்ந்து இந்த சோலார் பிளார்ஸ் அப்படின்னக்கூடிய இந்த போட்டான் கதிர்வீச்சுகள் அதிகமாக வெளிப்படக்கூடிய இந்த காலகட்டத்தை நாம் மிக மிக சரியாக பயன்படுத்தி நமது ஸ்பிரிச்சுவாலிட்டியில தேர்ட் டைம் டைமென்ஷன் டைரக்டா பிப்து டைமென்ஷன் போறதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் எப்பேற்பட்ட கருணை என்று வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது இந்த சோ இந்த சோலார் பஸ்ட் வந்து அதிகமாகி வடிச்சதுன்னா பூமியை அழிஞ்சிடும் ஆனா இறைவனோட கருணையை பாருங்க எனர்ஜி மட்டும் பூமிக்கு வரணும்ன்ற நோக்கத்தோடு அந்த வெப்பத்தை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது இறந்து விடுவார்கள் என்ற நோக்கத்தோடு அந்த எனர்ஜி மட்டும் இந்த பூமிக்கு வரணுன்றதுனால இந்த நேரத்துல சோலார் பிளேர்ஸா போட்டான் கதிர் வச்சுக்கலாம் வந்து வெளிப்படுத்துறாரு நீங்க டைம் இருந்ததுன்னா விக்கிபீடியால போட்டான் முதல்ல என்னன்னு படிங்க புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் என்னன்னு படிங்க அப்பதான் இதனுடைய தன்மை சயின்டிபிக்கா எந்த அளவுக்கு மனிதனோட உடம்பில் செயல்படுகிறது என்று தெரியும் வள்ளல் பெருமான் தனது உடலை ஒளி உடலாக மாற்றினார் எப்படி மாற்றினார் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜியை பிரிச்சு உக்கத்துல இருந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஞான திருஷ்டில பார்த்து அதுல இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் பொட்டாசியம் உடம்புல எந்த அளவுக்கு இருக்கணும்ன்றத உணர்ந்து எதை ஏத்தணும் எதை இறக்கணுன்றதுக்கு தகுந்த மாதிரி மற்ற சுண்ணங்கள் சாப்பிடுவது மற்ற மூலிகள் சாப்பிடுவது இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு இறை பெற்று பெட்டு பெற்று நம்ம சாப்பிடற மாதிரி ருசிக்கு சாப்பிடாம அவர் வந்து எனர்ஜிக்காக சாப்பிட்டு இந்த உடலை ஒளி உடலாக கரைத்து விட்டார் இன்னைக்கு நமக்கு அந்த கஷ்டம் கூட கிடையாது அவரே நேரடியாக வருகை தெரிகிறார் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும் பிறவியில்லா பெருவாழ்வை அடையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை சோ இதை தொடர்ந்து நான் சொல்ல வர வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் அன்பில் இருங்கள் பிற உயிர்களை ஜீவகாரணத்தோடு நடந்து கொள்ளுங்கள் பிற உயிர்களுக்கு வேண்டும் என்கின்ற உணவை கொடுங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைங்க அந்த எண்ணத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இறை நிலைக்கு செல்ல முடியும் பிப்த் டைமென்ஷனுக்கு போக முடியும் உங்களுக்கு சயின்டிபிக்காவும் சொல்லிட்டேன் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லிட்டு அதை கனெக்ட் பண்ணி சொல்லிட்டேன் இதுக்கப்புறம் உங்க கையில தான் இருக்கு தயவு செய்து கொடுத்த பரம்பொருள் யோக பயிற்சி உருப்படியா பண்ணுங்க டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அது பண்ணுங்க எந்த டைம் வேணாலும் பண்ணுங்க இறை ஆட்டல் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாம பண்ணீங்கன்னா நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலையை உடல் அளவிலும் மன அளவிலும் ஆன்ம அளவிலும் பொருளாதார ரீதியாகவும் இதை கடந்த நிலையில் வந்து அருட்பெருஞ்சோதிங்களை வரைக்கும் உண்டான வாய்ப்பை வந்து இறைவன் இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் இதை மிக சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் நல்ல நிலையை வந்து அடைய வேண்டும் என்று வந்து நான் விருப்பப்படுகிறேன் நான் உணர்ந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு வந்து நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது மிகவும் அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் என்றே கூறலாம் சோ இப்பேற்ப ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்